வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். உடன் அமலாகும் வகையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. மட்டவாகரையில் மழையுடன் மினி சூறாவளி, பன்னிரண்டு வீடுகள் சேதம். தலவாக்கலையில் தீப்பரவல், ஐந்து வீடுகள் சேதம். ரணில் போன்றோரின் பொய்க்கதைகளை நம்ப வேண்டாம், சந்திரசேகரன் சாடல். கொக்கு தொடர்பாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பம். சிகிச்சை மறுக்கப்பட்டதால் உயிரிழந்த சிசு. வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது துயரம், மின்னல் தாக்கி விவசாயி சாவு.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
Aswesuma நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நலன்புரி நலன்கள் சபை மற்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்கவுடன் விசேட கலந்துரையாடலிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. தகவல்களை கணனிமயமாக்கும் பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளதாக சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரட்ன தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத மக்களுக்கு அடுத்த வாரத்திற்குள் அவகாசம் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக நான்கு லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உடன் அமலாகும் வகையில் சில வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் லங்கா சதோஷ நிறுவனம் குறைத்துள்ளது. இதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற உருளைக்கிழங்கு மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்றுக்கு பதினைந்து ரூபாய் குறைக்கப்பட்டு இருநூற்று பதினைந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு பருப்பு மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்றுக்கு பதினான்கு ரூபாவால் குறைக்கப்பட்டு இருநூற்று எண்பத்தி இரண்டு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வெள்ளை சீனி மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்றுக்கு ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டு இருநூற்று அறுபத்து ஒன்பது ரூபாவாக நிலவுகின்றது. வாகரை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள கிரிமிச்சை பிரதேசத்தில் மழையுடனான மினி சூறாவளி காற்றினால் பல மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதுடன் பன்னிரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக வாகரை பிரதேச செயலாளர் அருண் தெரிவித்தார். பலத்த காற்றினால் வீட்டின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டு சேதமடைந்துள்ளதுடன் வீடுகளில் இருந்தவர்கள் காயம் எதுவுமின்றி உயிர் தப்பியுள்ளனர். சீரற்ற காலநிலை அடுத்து நேற்றிரவு திடீரென்று மழை பெய்ததுடன் மினி சூறாவளி காற்று வீசியதை அடுத்து பிரதேசத்திலுள்ள பல மரங்கள் முறிந்து வீழ்ந்ததுடன் வீடுகளின் கூரைகள், ஓடுகள், தகரங்கள் என்பன தூக்கி வீசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தலவாக்கலை மிளகுச்சேனை தோட்டத்தில் மின்கசிவின் காரணமாக நேற்றிரவு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்தனர். தோட்டத்தின் முதலாம் இலக்க தொடர் குடியிருப்பின் ஐந்து வீடுகளின் கூரைகள் முற்றாக தீயினால் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் குடியிருப்பில் வசிப்போரின் உடைமைகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தொரு பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். ஜனாதிபதி தேர்தலை எவரும் பிற்போட முடியாது. அக்டோபர் செப்டம்பர் மாதங்கள் இடையே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
எது எவ்வாறான போதிலும் கூட எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையினுடைய அடிப்படை சட்டம் என்பது அரசியல் அமைப்பு. அப்ப அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தலை யாராலும் பிற்போட முடியாது. ஆகவே எதிர்வரும் அக்டோபர் பதினேழாம் திகதி அல்லது செப்டம்பர் பதினேழாம் திகதிக்கு இடையில் கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட்டாக வேண்டும். அந்த ஜனாதிபதி தேர்தலில் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்ட அவர்களுடைய ஆளும் தரப்பினருக்கு தெரிய வந்திருக்கின்றது, ஆட்டம் கண்டிருக்கின்றது, தாங்களுடைய தோல்வி உறுதி என்று. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல போவது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவாகும். அதனால் இவர்கள் அனைவரும் ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள். ஆட்டம் கண்டது மாத்திரமல்ல, எப்படியாவது இந்த தேர்தலை பிற்போட்டுக் கொள்வது எப்படி, எப்படியாவது மீண்டும் தாங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது எப்படி என்கின்ற சதி சூழ்ச்சி வலைகளை இன்றைக்கு விரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அனைத்து சதி சூழ்ச்சி வலைகளில் ஒன்று தான் இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கா என்பவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்ய முடியாது போனவர். அதனால் அவருக்கு எக்காரணத்து கொண்டும் கூட அருகதை கிடையாது. இந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியானது நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த அகழ்வு பணியில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவா, முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ, தொல்லியல் திணைக்களத்தினர், காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் பணிப்பாளர் தர்பரன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர், மனித உரிமைகள் சட்டத்தரணிகளான ரட்னவேல், ரணிதா ஞானராசா, நிரஞ்சன் மற்றும் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருந்தனர்.
ஊடகங்களுக்கு இதன்போது கருத்து தெரிவித்த முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ, நிதி ஒதுக்கீடு காலம் தாழ்த்தப்பட்டதன் காரணமாக தாமதம் ஏற்பட்டிருந்தது. இன்றிலிருந்து பத்து நாட்கள் நடைபெற உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகள் தவிர்ந்த ஏனைய மனித எலும்புக்கூடு இருக்கின்ற பகுதி என்று அடையாளம் காணப்பட்ட இடங்கள் துப்புரவு செய்யப்பட்டதாக தெரிவித்தார்.
இன்று மூன்றாம் கட்டமாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் போதிய நிதி ஒதுக்கீடு இன்மை காரணமாக காலந்தாழ்த்தப்பட்ட அகழ்வு பணியானது போதிய நிதி ஒதுக்கீட்டின் பின்னர் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து பத்து நாட்கள் நடத்தப்படுவதாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரையிலும் நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாகவும் பகுதியளவிலும் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இன்று இப்பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரையும் அகழ்ந்தெடுத்த பகுதிகள் தவிர மிகுதி பகுதியில் மனித எலும்புக்கூடு இருக்கிறதா என்று சந்தேகிக்கப்படும் மிகுதி பகுதி துப்புரவாக்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பகுதியில் அகழ்வு பணியானது மீண்டும் தொடரும்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரித்து தொழில் அமைச்சரினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை செயற்படுத்துவதை தடுத்து உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை அமல்படுத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட மாட்டாது என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சவாலுக்குட்படுத்தி பெருந்தோட்ட நிறுவனங்கள் தாக்கல் செய்துள்ள மனு மீதான விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அக்கரைப்பத்தனை பெருந்தோட்ட நிறுவனம் உள்ளிட்ட இருபத்தொரு நிறுவனங்கள் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை புதிய மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட குழந்தையொன்று சிகிச்சைக்கு ஏற்க மறுக்கப்பட்ட நிலையில் குழந்தையை வேறொரு வைத்தியசாலையில் கொண்டு செல்லும் போது உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இரண்டு மாத குழந்தையை பால் குடிக்கும் போது ஏற்பட்ட சிக்கல் காரணமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அந்த வைத்தியசாலை குழந்தைக்கு சிகிச்சை வழங்க மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை கம்புரு கம பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு மாதம் இருபத்தி ஏழு நாட்களை கொண்ட இரட்டை குழந்தைகளில் மூத்த குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த குழந்தைக்கு நேற்று முன்தினம் காலை பால் கொடுக்கப்பட்ட போதே பால் புரைக்கேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது பெற்றோர் உடனடியாக குழந்தையை முச்சக்கர வண்டியில் மாத்தறை கோட்பில பிரதேசத்தில் அமைந்துள்ள மாத்தறை புதிய மாவட்ட வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது குழந்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அப்போது அவசர சிகிச்சை பிரிவு செயல்படவில்லை என்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் கூறியதாக பெற்றோர்கள் தெரிவித்தனர். பின்னர் குழந்தையை ஆம்புலன்ஸில் வேறு வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்ல அனுமதிக்குமாறு பெற்றோர் கேட்ட நிலையில் அதற்கும் வைத்தியசாலை பாதுகாப்பு பணியாளர் மறுத்துள்ளனர். பின்னர் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் பயணித்து குழந்தையை மாத்தறை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அதற்குள் குழந்தை இறந்துவிட்டதாகவும் முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாக அழைத்து வந்திருந்தால் குழந்தையின் உயிரை காப்பாற்றியிருக்கலாம் என்று வைத்தியர்கள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்று மாலை மாத்தறை பொது மயானத்தில் குழந்தையின் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றன. இது பால் இறுகியதில் ஏற்பட்ட மரணம் என்று பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை மாத்தறை புதிய மாவட்ட வைத்தியசாலையில் பிறந்த குழந்தையொன்று காணாமல் போனமை தொடர்பில் கடந்த மாதம் செய்தி வெளியாகியமையும் குறிப்பிடத்தக்கது. இரட்டை நிலைப்பாடு இல்லாமல் இந்த வருட இறுதிக்குள் இலங்கை பலஸ்தீன் மக்களுடன் ஒன்றாக நிற்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்று எண்பத்தி நான்காவது கட்டமாக ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மட்டக்களப்பு பகுதி பாடசாலைகளுக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டபோது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரச பயங்கரவாதத்தை முன்னெடுத்து பலஸ்தீன் மக்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற மனிதாபிமானமற்ற தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம். பலஸ்தீன் மக்கள் மீதான மனிதாபிமானமற்ற தாக்குதல்களையும் கொலைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேல் பிரதமரை கேட்டுக்கொள்கின்றோம். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் ஒரு நாடு உருவாகும் போது நிலம், மக்கள் மற்றும் அரசாங்கம் என்பன இருக்க வேண்டிய முக்கிய கூறுகளாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மேலும் தெரிவித்துள்ளார். மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனை அவரே தன்னிடம் தொலைபேசி மூலம் உறுதி செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இதேவேளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடன் இறுதியஞ்சலி நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உள்ள போதும் இது தொடர்பில் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மொனராகலை எத்திமலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் விவசாயி ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வயலொன்றில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயியை மின்னல் தாக்கி நேற்று உயிரிழந்துள்ளார். எத்திமலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய விவசாயி ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவர் மேலும் மூன்று நபர்களுடன் இணைந்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது கடும் மழை காரணமாக அருகிலிருந்த மரம் ஒன்றிற்கு அடியில் நின்று கொண்டிருந்த போதே மின்னல் தாக்கி காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்தவர் எத்திமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.